இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா kesavarthini Plants தான் இப்போதைக்கு நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளோட வீட்டில் ஒரு பால்கனியில் கொஞ்சோண்டு இடம் இருந்தால் கூட நம்மளால் ஈஸியாகவே வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். கேசவர்த்தினி அப்படிங்கிறது முடி நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு டேண்ட்ரஃபோ ஏதாவது முடியில் ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு, நல்லா கருகருன்னு முடி வளர்கிறதுக்கு, கருப்பு முடியாகிறதுக்கு, இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணக்கூடியது தான் நம்ம வந்து என்னென்னு வந்து சொல்லுவோம்னா கேசவர்த்தினி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த kesavarthini Plants வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட்டும் வாங்கி வச்சா போதும், அப்படியே நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து டைரக்ட் சன்லைட்லேயே வளர்க்கலாம், பால்கனிலே வளர்க்கலாம், எங்கேனாலும் வளர்க்கக்கூடிய ஒரு plant. Easy maintenance plant. Daily தண்ணி வேணும், அவ்வளோதான். எந்த ஒரு உரம் கூட வேண்டாம், அந்தளவுக்கு ஈஸியாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் இது. வந்து ஒரு 8 இன்ச்சஸ் பாட்டு வீட்டில் வச்சுருக்கீங்களா, உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து மாதம் மாதம் எண்ணெய் காய்ச்சறதுக்கு, தலையில் தேய்க்கிற எண்ணெய் காய்ச்சறதுக்கு இதை அழகாக யூஸ் பண்ணலாம். இல்லை நான் வாரத்தில் ஒரு நாள் தலையில் நல்லா வந்து பச்சை இலைகள் எல்லாத்தையும், செம்பருத்தி இலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேசவர்த்தினி, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா அரைச்சி, வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி ஒரு சில பேர் நம்ம தலையில் தேய்ச்சி குளிப்போம். அந்த மாதிரி இதனால வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம வீட்டில் நம்ம தேய்க்கிற அளவுக்கு இதில் வந்து நல்ல ஹெவி க்ரோத் இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான பிளான்ட்ஸு இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து கிடைக்கும். இந்த வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்போ ஸ்க்ரீன்லேயே நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. இந்த பிளான்ட்டை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருக்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் செழிக்கட்டும்.